இல்லை, அந்த பகுதியிலிருந்து பாவிக்கு பாதிக்கப்பட்ட மக்களில் அவரும் ஒருவருங்கிறதுல அந்த குரல் எழுது, அதை நம்ம ஏற்கணும். இப்போ நான் வட மாவட்டம் தென் மாவட்டம்னு நம்ம பார்க்க முடியும். பொதுவாக தான் எல்லா இடங்கள்லையும் பாதிப்பு இருக்குது. பாதிப்புக்கு ஆளாகப்பட்ட ஆளாகுகிற மக்களின் அருகிலே நின்று உதவுவதுங்கிறது ஆட்சியாளர்களுடைய அரிய கடமை. அது அப்படி இவங்க செய்ய தவறுறாங்க. இதே தேர்தல் ரொம்ப நெருங்கி இருந்ததுன்னா அதுக்கான வேகத்தை அதிகமாக காட்டுவாங்க. திரும்ப திரும்ப நான் சொல்கிறது, இங்கே கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் தான் இருக்குதே ஒழிய மக்கள் அரசியல் இல்லை. அதான் இந்த சிக்கலுக்கு காரணம். ரெண்டாவது, ஆண்டுதோறும் வந்து நம்ம இந்த மாதிரி பேரிடரை அடிக்கடி இப்படி எதிர்கொண்டுக்கிட்டே இருக்கோம். இதுக்கு காரணம் ஒன்று புரிஞ்சுக்கணும். நாம் வந்து பருவநிலை மாறி போய்விட்டது, புவி வெப்பமாகிவிட்டது என்று நாம் சொல்லிகிட்டு இருக்கோம். அது பருவநிலை மாறியது அதுவாக மாறல, நம்ம மாற்றிட்டோம். புவி வெப்பமாகிறதுக்கு காரணம் நாம் தான். இத்தனை கோடி ஆண்டுகள் இல்லாது இப்போ திடீர்னு புவி வெப்பமாகுதுன்னா காரணம் என்னன்னு யோசிக்கணும். புவி வெப்பமாகிறது தடுக்கிறதுக்கு வழி என்ன? அது ஒரு பெரிய வரலாறு. அது ஏன் வெப்பமாகுதுங்கிறத பேசுறது இது இது இடம் இல்லை. உங்களுக்கு வெயில் அடித்தா நீங்கள் ஒரு கொடை பிடிக்கிறீங்க. பூமி தாய்க்கு வெயில் அடித்தா ஒரு கொடை பிடிக்கணும். அவளுக்கு ஒரு பச்சை கொடை பிடிக்கணும். அந்த கொடை மரம்தான். மரங்கள் வளர்ப்பதை தவிர புவி வெப்பமாவதை, பருவநிலை மாறுவதை தடுக்க முடியாது. புவி வெப்பமானதுனால கடலின் நீர் மட்டம் உயருது. இப்போ அடுப்பில் உலைய வச்ச தண்ணியை வச்சு நீரை கொதிக்க வச்சிங்கன்னா கொதிச்சு வர்ற மாதிரி வெப்பம் அதிகமாகும்போது கடல் கொதிச்சு என்ன ஆயிடுது? ஆழி பேரலை, பெரும் புயல், காற்றழுத்தம் இதெல்லாம் வருது. அவன் என்ன சொல்கிறான், நீங்கள் வெப்பமாகுது அவனை கவலைப்படாமல் இருந்தேன்னா கடற்கரையை ஒட்டியிருக்க ஐம்பது அறுபது கிலோமீட்டருக்கு எந்த ஒரு நகரமும் இருக்காது, சாப்பிட்ரும், விழுங்கிரும். இப்போ பருவமழைன்னு ஒன்று இருக்காது. இதை சொல்கிறதுக்கு ஒரு அறிவியல் அறிஞர் வர்றதில்லை. அனுபவத்திலே எங்கள் அப்பாவே சொல்கிறாங்க, நம்மால் வரப்பா நீ பருவமழைன்னு ஒன்று நீ கிடையாது, பெருமழை, புயல் மழை, அடமழை தொடர்ச்சி பெய்யும். இப்போ இந்த காலத்தில் மழை பெய்யும்னு நீங்கள் கணிச்சிட்டு இருந்தீங்க, இப்போ இல்லை, இப்போ திடீர்னு பெய்யுது, திடீர் திடீர்னு பெய்யுது. புயல் வருங்கிறீங்க, வர மாட்டேங்குது. பள்ளிக்கூடம் விடுமுறை விட்டீங்கன்னா பெய்ய மாட்டேங்குது, பள்ளிக்கூடம் வச்சிங்கன்னா பெஞ்சு விட்டுருது. நீ என்னடா என்னைய கணிக்கிறதுங்கிறது. இயற்கைக்கு ஒரு கோபம் தங்கச்சி, ஒன்று தானே. மது அருந்திட்டவன் நீ உந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க மாட்டான். மதம் பிடிச்ச யானை, வெறி கொண்ட மிருகங்களை உங்களால் கட்டுப்படுத்த முடியுதா? அப்படி இயற்கை தாய்க்கு ஒரு கோபத்தை நீ உண்டு பண்ணிட்டீங்கன்னா வெறி கொண்டுருவா. அப்போ தன் பிள்ளைய யானை எப்படி பாகன்னு பார்க்காம தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போகுதோ அப்படி மிதிச்சுட்டு போயிடுறான். அதுதான் இந்த மாதிரியான பேரிடர்கள். அதை சரி செஞ்சுக்கணும். இல்லைன்னா ஒவ்வொரு ஆண்டு வந்து அதிக மழை பொழியுது, வெள்ளம் வருது, சேதம் வருதுன்னா வரதான் செய்யும்.
இப்போ அதே மாதிரி தமிழகத்துல சென்னை ஒரு மாதிரியும் மற்ற மாவட்டங்கள் ஒரு மாதிரியும் தான் பார்க்கப்படுது. இப்போ மழைநீர் வடிகால் பணியா இருக்கட்டும், பாதுகாப்பு முன்னேற்பாடுகளா இருக்கட்டும், எல்லாமே.
தங்கச்சி நீங்கள் தவறா சொல்றீங்க. சென்னையவே பார்க்கறது இல்லை, அப்புறம் மற்ற மாவட்டத்தை மற்ற மாவட்டத்தை என்ன பார்த்துருமா? புறநகர் பிற நகரில் பேச்சே கிடையாது. நீங்கள் வாரீங்களா மதுரைக்கு? மதுரையிலேருந்து நேத்தா வந்திருக்கேன். வாரீங்களா? சாலையில் போய் பார்க்குறீங்களா? சாலை கிடையாது, சவக்குழிகள்.
ஒரு கேள்விதானே தங்கச்சி, அறுபது ஆண்டுகளா இந்த நிலத்தை மாறி மாறி ஆண்ட பெருமக்கள் யாரு? ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி தான் தேவைங்கிறாங்க மழை நீர் வழிந்து வெளியேற காவாய் வெட்டுவதற்கு. எத்தனை ஆயிரம் கோடிகள் இவங்க ஒதுக்கியிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இவங்க வந்தே நாலாயிரம் கோடி ஒதுக்குனாங்க. ஒரு ரெண்டாயிரம் கோடியில் ஒரு தலைநகர்லேயே ஒரு மழை நீர் அழகாக வெளியேறி, நீங்கள் எத்தனை நாடுகளுக்கு நீங்கள் அந்நிய முதலீடை கொண்டு வர பயணிக்கிறீங்க? சிங்கப்பூர், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, அரபு நாடுகள், அங்கெல்லாம் இந்த மழை நீரை, அங்கெல்லாம் மழை பெய்யுறது இல்லை, பொழியுறது இல்லையா, பெய்யுது. அந்த நீரை சாலையில் தேங்க விடாமல், மக்கள் வாழ்வு இடங்களை தேங்க விடாமல் எப்படி கொண்டு போகிறாங்கங்கிறத நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா? சாலையில் தானே பயணிக்கிறீங்க. அப்போ ஏன் அதெல்லாம் கவனித்து அதை செய்யறதில்ல? எத்தனை ஆண்டுகளுக்கு இந்த கொடுமை? வெள்ளத்தில் மிதந்தானா வீடு இடிஞ்சிருச்சா ஒரு ஐயாயிரம் கொடுத்து விடு, ஒரு ஆறாயிரம் கொடுத்து விடு, ஒரு ரெண்டாயிரம் கொடுத்து விடு, ஆயிரம் கொடுத்து விடு. இதெல்லாம் ஒரு ஒரு ஆட்சி முறை, இதெல்லாம் ஒரு அணுகுமுறை, இதெல்லாம் ஒரு தீர்வு முறையா? ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு செஞ்சிடலான்றாங்க அதிகாரிகளே சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுங்கன்னு. மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கணும். இதெல்லாம் ஒரு சாதாரண அடிப்படை கட்டமைப்பு, இது ஒரு அடிப்படை. இதை விட்டுட்டு நான் வந்து கழிவு மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓட காவாவட்ட துப்புல நீ எதுக்கு மெட்ரோ போடுற? நான் கேட்டேனா உன்கிட்ட மெட்ரோ? யோ, கீழே தண்ணி ஓட போடுறானா, நீர் ஓட காவா வெட்டியானா, கார் ஓட ட்ரெயின் ஓட போட்டுக்கிட்டு இருக்கேன்னா என்னது இது? என்னது சொல்லுங்க? மெட்ரோல பயணம் செய்யற மக்களின் விழுக்காடு எவ்வளவு இருக்கும் நீங்க சொல்லுங்க? எல்லார் வீட்லையும் கார் இருக்கு, அது போக அரசு போக்குவரத்து இருக்கு, அது போக தொடர் வண்டி ஏற்கனவே ட்ரெயின் இருக்கு, அது போக தானி இருக்கு. இப்போ அதுவும் இல்லாமல் மோட்டர் பைக்கிலேயே ஆட்டோ மாதிரி போய் இறக்கி விடுறது எல்லாம் வந்துட்டு. இப்போ இந்த மெட்ரோவில் எதுக்கு எத்தனை பேர் போகிறான்? இதுவரை அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கேங்கிறீங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு இந்த தண்ணி ஓடி போய் ஒரு விடுப்பா அப்படின்னா இந்த மாதிரி ஆட்சியை எங்கே பார்த்துருக்கீங்களா தங்கச்சி? மக்கள் குடியிருக்கிறதுக்கு ஏதாவது ஏரி குளங்களை ஆக்கிரமிச்சா ஆக்கிரமிப்பு நீ இடிக்கிற நீ பள்ளிக்கரணை ஏரியை குப்பையை கொட்டி ஆக்கிரமிச்சிருக்கிய, உன்னை என்ன வச்சு இடிக்கலாம்? புல்டோசர் வச்சு இடிக்கலாமா? எந்த அறிஞன் செய்வான்? எந்த அறிவாளி செய்வான்? மூளைங்கிற உறுப்பு இருக்கிறவனா செய்வானா? பள்ளிக்கரணை ஏரியை குப்பையை கொட்டி போடுவானா? யார் யாருமே கேள்வி கேட்கக்கூடாதா உங்களை? எப்படி மக்களை ஆக்கிரமிப்புன்னு இடிக்கிற நீ ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? கோமாலப்படுத்திருந்தியா? கோமாலப்படுத்திருந்தியா? என்ன பண்ண? அவனுக்கு பிளாட் போட்டு வித்தது யாரு? அவனுக்கு வீடு கட்ட அனுமதிச்சது யாரு? குடி குடும்ப குடும்ப அட்டை கொடுத்தது யாரு? ஓட்டு உரிமை கொடுத்தது யாரு? மின் இணைப்பு கொடுத்தது யாரு? எரிவாயு இணைப்பு கொடுத்தது யாரு? இந்த இந்த ஒரு சாலை போட்டு கொடுத்தது யாரு? இதெல்லாம் கொடுத்தது அரசு தானே. அப்ப திடீர்னு அறுபது ஆண்டு கழிச்சு ஆக்கிரமிப்புன்னு உனக்கு தெரியுதா?
மழை இங்கே இருந்து ஓடி போய் ஒரு இடத்துல தேங்குறதுக்கு பத்து ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர், நாலு ஏக்கர், அஞ்சு ஏக்கரில் நீர் தேக்கங்களை குட்டை குட்டையாக வெட்டி நீரை கொண்டு சேமிக்க முடியாதா? இதை செஞ்சிருக்க முடியாதா? நீங்கள் என்னோட வாங்க. இருந்த கோயில் குளங்களை இவங்க மீன் குட்டை மாதிரி, மீன் வளர்க்குற தொட்டி மாதிரி கட்டி வச்சிருக்காங்களா இல்லையா? இப்படி போங்க, இந்த பக்கத்தில் இருக்குது அந்த கோயில் குளம் எப்படி இருந்தது? நீ என்ன பண்ணி வச்சிருக்க? நீ என்ன பண்ணி வச்சிருக்க? சுத்தி சிமெண்டை போட்டு தொட்டி வச்சிருக்க நீச்சல் குளம் மாதிரி. ஒரு நீர் மேலாண்மைங்கிறது நீ புதுசாக கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. பரம்பரை பரம்பரையா பல ஆயிரம் ஆண்டுகளா என் முன்னோர்கள் செஞ்சு வச்சதை நீங்க கடைப்பிடி. சென்னை ஒரு நீர் தேக்கம், சென்னையே ஒரு ஏரி நகர். வேளச்சேரி, செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், கல்லுக்குட்டை, பழவந்தாங்கல், பீக்கங்கரணை, பள்ளிக்கரணை, கரணை என்றாலும் ஏந்தல் என்றாலும் தாங்கல் என்றாலும் சேரி என்றாலும் அது ஏரியத்தான் சேரிங்கிற நீ. வெள்ளச்சேரிய வெள்ளத்து ஏரிய வெள்ளச்சேரின்ற நீ. இதெல்லாம் நீர் தேக்கம். நீரின்றி அமையாது உலகம்னு சொன்னவனுக்கு நீ வள்ளுவர் கோட்டம்னு ஒன்று கட்டி வச்சிருக்க. எங்க ஏரியை தூத்துட்டு ஏரியாவுக்கு பேர் என்ன? Lake area. இங்க ஏரி இருந்தது எங்கன்னு கேட்டா அங்கிட்டு போறியாங்கிற நீ. அப்ப ஏரியை தூத்துப்பிட்டு கட்டியிருக்க. இது ஆக்கிரமிப்பு, இதை இடின்னு சொல்ற நீதிமன்றங்கள் எல்லாமே ஏரியில கட்டியிருக்கு. யார் என்கிட்ட பேசுவா? இப்ப நான் கூட ஒரு வழக்கு தொடுக்க போறேன். இந்த இந்த நீதிமன்றம் ஏரியில கட்டப்பட்டிருக்கு, இது ஆக்கிரமிப்பு, இடிங்கன்னு உத்தரவு போடுங்கன்னு கேட்க போறேன். திருவள்ளூர்ல ஒரு நீதிமன்றம் இருக்கு தங்கச்சி, அது ஏரியில கட்டப்பட்டிருக்கு. மதுரையில உயர் நீதிமன்ற கிளை இருக்கு, அது ஏரியில கட்டப்பட்டிருக்கு. எப்படி? எம்எம்டிஏ காலனி இருக்குல்ல, எம்எம்டிஏ குடியிருப்பு எதுல கட்டப்பட்டிருக்கு? அரசு அலுவலகங்கள் அத்தனையும் ஏரியில கட்டப்பட்டிருக்கு, நீர் தேக்கங்கள்ல கட்டப்பட்டிருக்கு. பள்ளிக்கரணையில குப்பை கொட்டப்படுது. இதெல்லாம் அப்புறம் தண்ணி தேங்கிருக்கு, தண்ணி தேங்கிருக்கு, தண்ணி தேங்கிருக்கு. நீ நீர் தேங்குற இடத்துல, நீர் ஓடுற இடத்துல நீ வீடை கட்டிடுவ, அப்புறம் அது வீட்டுக்குள்ள தானே வரும். என்னை மாதிரி ரோட்ல நின்று போராட முடியல, அதுக்கு போராடுறதுக்கு ஒரு வழிதான் இருக்கு. வீட்டுக்குள்ள போய் வெள்ளப்பட நாய் எங்குது, அவ்வளவுதான். நீ அது ஓடுற இடத்துல நீ போய் எதுக்கு ஆக்கிரமிப்பு பண்ற? நீ நீர் ஓடுற இடத்துல ரோடை போட்டு காரை விட்டோம்னா அதுக்கு வழி இல்லாம வீட்டு வீட்டுக்குள்ள போகுது. மழை மழை நீர் வரும்போது அதை சேமிச்சு வைக்கிறதுக்கு இருக்கா? ஏரி குளங்கள் தூர்வாரப்பட்டு, இப்போ வேல்முருகன் ரத்தம் சொல்லும்போது கூட அந்த ஏரி தூர்வாரப்படலாம், அங்கே நீர்த்தேக்கம் தூர்ந்து போச்சுன்னு. நீங்கள் எங்கள் பாட்டனார் கட்டின வீரநாராயண ஏரி பதினாறு கிலோமீட்டர் தங்கச்சி. என் ஊர் ராமேஸ்வரத்துலேருந்து தலைமன்னாருக்கு பதினாறு கிலோமீட்டர் தான் கடலே. அப்போ ஒரு சின்ன கடலை வெட்டியிருக்கான் அவன், அதை தூர்வாரின்னா ஏன்டா கடலூர் மிதக்குது? ஆண்டுதோறும் மழைப்பொழிவு அதிகமாக வருது, பள்ள நிலமா இருக்கு, தாழ் நிலமா இருக்கு. அங்கே அந்த நீரை கொண்டு போய் அந்த பதினாறு கிலோமீட்டர்ல தேக்குனா அங்கிருந்து பெரு குழாய் மூலமா எனக்கு காவிரி பகுதிக்கு, இந்த தஞ்சை வேளாண்குடி மக்களுக்கு கொண்டு போய் ஊற்றிட முடியாதா? காவிரி டெல்டா பகுதிக்கு எதுக்கு நான் கர்நாடகாவில் நூற்றம்பது டிஎம்சிக்கு கையேந்தனும்? பதினாறு கிலோமீட்டர் கடலை வெட்டி வச்சுட்டு போயிருக்கான், அது தூந்து போச்சு.
எதையுமே தொலைநோக்கா சிந்திக்கிறது இல்லை, ஆளை பார்க்கறது இல்லை. மக்களுக்கு இது ஒவ்வொரு ஆண்டும் தம்பி உதயநிதியே போடுறாப்புலே, இது வரும் ஆண்டுதோறும் இந்த பிரச்சனை இருக்க, இந்த சிக்கலை தீர்க்க முடியலன்னு ஒழிக்க முடியாது. ஒழிக்க ஒரே வழிதான், உங்களை ஒழிச்சிடுறதா ஒரே வழி. வேற இடம் எப்படி ஒழிக்க முடியும்?